ஆஃப்டர் மேரேஜ் ஒய்ஃபு குழந்தைங்க மேலே உயிராக இருப்பாங்க. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே கடகத்தை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தாயை போல அன்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்மகன் யாரு அப்படின்னா கடகராசி ஆண் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விளையாடிட்டு இருக்காங்க, ஒரு பிள்ளை வந்து விழுந்துருச்சு, விழுந்து முட்டியில அடிபட்டுச்சு அப்படின்னா இந்த பொண்ணு குடுகுடுன்னு ஓடி போயிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸை தூக்கிட்டு வந்து அந்த பிள்ளைக்கு அப்படின்னு ஊதி, அந்த நம்ம சினிமாலாம் காமிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வலிக்காத மாதிரி ஊதி அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் போட்டால் அடடா அந்த பிள்ளை தேவதையா இருக்காளே, ஏஞ்சலா இருக்காளே, இவ வந்து பாத்தீங்கன்னா அவ வந்து அந்த நல்ல குணத்தினால அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ரம்பையாவும் ஊர்வசியாவும் இந்த பையன் கண்ணுக்கு தெரியவா அப்படின்னு அர்த்தம். இவங்க பெத்தவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு வீட்டுல தங்கினாங்க அப்படின்னாலும் அவங்கள சரிவர கவனிக்காம இருக்கிறது இவங்களுக்கு, அதாவது கடகராசி ஆண்களுக்கு எங்க அப்பா அம்மாவை கவனிக்கலையே அப்படின்ற ரொம்ப கஷ்டம் இருக்கும். அதையும் மீறி என்ன பண்றது, பொண்டாட்டி வேற வழி இல்லை, நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாய் செத்த புழுவா இருக்கிற மாதிரி என்னோட லைஃப் அமைஞ்சிருச்சே அப்படின்னு வருத்தத்தோட அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாரு, இவரே சமைப்பாரு, இல்ல ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. உங்க அம்மா எப்ப போவாங்க, ரெண்டாவது நாளும் போயிடும். மூணாவது நாள் காலையில அவங்க அம்மா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க அம்மா எப்ப போவாங்க, உங்க அப்பா எப்ப போவாங்க, என்னத்துக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்க அப்பா அம்மாவே கூட காசு கொடுத்து வாங்கி கொடுத்த வீடா இருக்கலாம், புரியுதுங்களா, என்னத்துக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய சண்டை. வேற வழி இல்லாம அம்மா இப்படி சொல்றாமா அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லும் போதே கண்ணு கலங்க பெத்த தாய் புரிஞ்சுன்னு அதை போயிடுவாங்க. பையன் என்ன பண்ணுவான், ஒரு பதினேழு வயசு பதினெட்டு வயசு பையன், அப்பா ஏன்டா இப்படி பண்ற, பையனுக்கு சில சேரக்கூடாத நட்பு இருக்கலாம், ஒரு சேர தேவையில்லாத சவகாசம் இருக்கலாம், சில பல கெட்ட குணங்கள் வந்து வந்திருக்கலாம், இல்ல ஒரு அடிக்ட் ஆகலாம், ஒரு சிகரெட் பிடிக்கிற பையன் வச்சுக்கோங்களேன், அப்பா கேட்பார் ஏன்டா இப்படி சிகரெட் பிடிக்கிற நாங்களே அப்படின்னு, நீ எல்லாம் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, நீ எல்லாம் என்னத்தை வாழ்ந்த என்னத்தை கிழிச்சிட்டு என்னத்தை எனக்கு சேர்த்து வச்சுட்டு போ உன் வேலையை பார்த்து அப்படின்ற மாதிரி பிள்ளைங்களும் பேசுவாங்க. ஸோ நாம் பார்த்த வரைக்குங்க பெரும்பாலான கடகத்துக்கு இப்படிதான் லைஃப் போகுது. அப்ப மனைவினால் வதைக்கப்படுகிறார்கள் கடகம் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்களும் வந்து பாத்தீங்கன்னா வாட்டி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப இவங்களுக்கு ஹாப்பினஸ் என்ன? கடக ராசி ஆண்கள், கடக ராசி ஆண்கள் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு நான்காவது ராசி. பொதுவாகவே கடக ராசி ஆண்களுக்கு அன்பு தான் பிரதானம், அன்பு மட்டும்தான் எனக்கு வாழ்க்கை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்து பாருங்க, ஆல்மோஸ்ட் எல்லாருமே ரொம்ப வந்து லவ்வபிளான பர்சனாலிட்டிஸ், அன்பானவர்கள், ஃபேமிலி ஓரியன்ட், ஒரு டிபெண்ட் ராசி. அதாவது அவங்க சின்ன வயசுல இருக்கும்போது அப்பா அம்மாவுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா கூட ரொம்ப பாசமா, தாத்தா பாட்டி மாமா மாமி எல்லாரும் கூட ரொம்ப பாசமா இருப்பாங்க. ஸ்கூல் படிக்கும்போது ஃப்ரெண்டு மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. காலேஜ் படிக்கும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு குரூப் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாரு கூடயும் ரொம்ப அந்யோன்யமாக பழகுவாங்க. லவ் பண்ணும்போது லவ் பண்ணுற பொண்ணு மேலே உயிராக இருப்பாங்க.
அப்படின்னு சொல்லலாம். ஆஃப்டர் மேரேஜ் ஒய்ஃபு குழந்தைங்க மேல உயிரா இருப்பாங்க. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே கடகத்தை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தாயை போல அன்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்மகன் யாரு அப்படின்னா கடகராசி ஆண் அப்படின்னு சொல்லலாம். அன்பு, பாசம், இரக்கம், நேசம், கருணை இது எல்லாத்துக்கும் மொத்த ஒரு பர்சன் யாரு அப்படின்னா கடகத்தை சொல்லலாம். பொதுவா இந்த கடகராசி ஆண்கள் இப்போ வந்து ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு ஸ்கூல் படிக்குது. இப்போ குழந்தை பிறந்து ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு கடகராசி ஆணா இருக்குன்னா தாத்தா பாட்டி மாமா மாமி எல்லாரும் கூட ரொம்ப பாசமா இருக்கும். அதே இந்த பையன் ஸ்கூலுக்கு போகுது, ஸ்கூல் போகுது அப்படின் போது ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகுது அப்படின் போது எல்லார் கூடயும் கடகராசி பையன் பழகுவானா? இல்லை, நிறைய பேர் கூட பழகுறேன், ஆனா எனக்கு மனசுக்கு பிரியமான கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் ரொம்ப விசுவாசமா கடைசி வரைக்கும் டிராவல் பண்ண பார்ப்பேன். பொதுவா கடகம் வந்து பாருங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை லைஃப் லாங் கூட்டிட்டு போவாங்க. புரியுதா? அவங்க கூடவே டிராவல் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்க எல்லார் கூடயும் வந்து பார்த்தீங்கன்னா யார் கூட பழகுனாலும் லைஃப் லாங் அவங்க கூட டிராவல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப ஹானஸ்டாக, சின்சியராக, ரொம்ப சந்தோஷமாக அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது இருக்கும். நீ எனக்கு ஒரு ஹெல்ப் கொடுக்குற அப்படின்னா கண்டிப்பாக நான் அதுக்கான பிரதிபலன் அப்படின்றத செய்வேன். நீ ஒரு அதே மாதிரி நான் ஒரு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னா பிரதிபலன் பார்க்காம உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்றது தான் கடகத்தினோட நட்பு அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த பையன் வந்து ஒரு காலேஜ் போறான். காலேஜ் போகும்போது லவ் பண்ணுவானா? சாலிடா லவ் பண்ணுவான். கடகத்துக்கு எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா பாசம் இருந்துட்டே இருக்கணும். ராஜா கண்ணே மூக்கே சாப்பிடு, எங்க சாப்பிடுங்க, எப்ப சாப்பிடுப்பா, காஃபி குடிச்சியா, டீ குடிச்சியா, தண்ணி குடிச்சியா அப்படின்னு கூட கேட்கணும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப காலேஜ் பண்ணும்போது ஒரு பொண்ணு பாக்குறான். பொண்ணை பார்த்தா அந்த பொண்ணை இவங்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்னா அந்த பொண்ணு பாசமா இருந்தா போதும். ஒன்றும் இல்லை, ஒரு பொ ஒரு காலேஜ்ல வந்து கேர்ள்ஸ் இருக்காங்க, கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ், அது கோயட் காலேஜ்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விளையாடிட்டு இருக்காங்க, ஒரு பிள்ளை வந்து விழுந்துருச்சு, விழுந்து முட்டியில அடிபட்டுச்சு அப்படின்னு இந்த பொண்ணு குடுகுடுன்னு ஓடி போயிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸை தூக்கிட்டு வந்து அந்த பிள்ளைக்கு அப்படின்னு ஊதி, அந்த நம்ம சினிமாலாம் காமிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வலிக்காத மாதிரி ஊதி அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் போட்டா அடடா அந்த பிள்ளை தேவதையா இருக்காளே, ஏஞ்சலா இருக்காளே, இவ வந்து பாத்தீங்கன்னா அவ வந்து அந்த நல்ல குணத்தினால அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ரம்பையாவும் ஊர்வசியாவும் இந்த பையன் கண்ணுக்கு தெரியவா அப்படின்னு அர்த்தம். சரி, இப்படி ஊதி அது ஏதோ தெரியாத்தனமா ஒரு நல்ல விஷயம் வாழ்க்கையில செஞ்சுட்டு இருக்கோம், தெரியாத்தனமா இல்ல நாலு பேர் அட்ராக்ட் பண்றதுக்காக அது ஒரு சீன் போடுது அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன், இந்த பையன் அப்படியே நம்பிடுவான் அப்படின்னு சொல்லலாம். உடனே அந்த பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது அந்த பொண்ணை வந்து நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், லவ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காதலுக்கு தூது விடுவாங்க பாத்தீங்களா. இந்த தூது போ செல்ல கிளியேன்ற அந்த கதை தான் வந்து கடகத்தினோட கதை. டைரக்டா போய் பேசுறதுக்கு ஐயோ டைரக்டா போய் பேசிட்டு அந்த பிள்ளை நம்மளை வேணாம்னு சொல்லிடுச்சுன்னா என்ன பண்றது, அதோட நம்ம ஃப்ரெண்டை விட்டு தூது அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டை விட்டு அனுப்புறது. பாரு, அந்த பொண்ணுனோட ஏக்கத்துல சாப்பிடாமே இருக்கிறது, பட்னி கிடக்கிறது, அவ நம்ம கூட பேசுவாளா பேசுவாளான்னு காத்துன்னு இருக்குது. ஆக்சுவலி அவ்வளோ சீன் அந்த பொண்ணுக்கு தேவையே இருக்காது, அந்த பொண்ணுக்கு அந்த அளவுக்கு வேர்த்தே இருக்காது. பட் அதுதான் அந்த ஒரு நல்ல விஷயம், ஒரு பொண்ணுக்கிட்ட ஒரு நல்ல விஷயம் பார்த்தா, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், அதை நீங்க உங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்க உங்களோட லைஃப்ல லவ் இருந்துச்சு அப்படின்னா எங்க நீங்க விழுந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருத்தி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றேன். அந்த சீன் வந்து அந்த ஒரு ப்ரிஃபரன்ஸ் அந்த பொண்ணுக்கு தேவையே படாது. பட் பியாண்ட் that இந்த பையன் அந்த அளவுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பான். அந்த பொண்ணு ஏஞ்சலாவே பாவிப்பான். அந்த பொண்ணு நம்ம கூட பேச மாட்டாளா, அவ நம்ம கூட பழக மாட்டாளா, நம்மளை பார்த்து சிரிக்க மாட்டாளா, அவளோட கடைக்கண் பார்வைக்காக ஏங்கி இருக்கிறது, காத்து இருக்கிறது, ஆஹ் அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணையே யோசிச்சுட்டு இருக்கிறது, அந்த பொண்ணு நினப்பாவே இருக்கிறது, இது எல்லாமே இந்த பையன் செய்வான். சரி, இதெல்லாம் செய்யறான், ஃப்ரெண்டெல்லாம் தூது அனுப்புறான். ஒரு ஸ்டேஜ்ல அந்த பொண்ணு ஓகே அப்படின்னு சொல்லிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியா, நீ தான் எனக்கு உலகம், நீ தான் எனக்கு வாழ்க்கை, நான் பிறந்ததே உனக்காக தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இந்த பையனுக்கு வந்துடும். உருகி உருகி லவ் பண்றது, இந்த உருகி உருகி லவ்ன்றது ரிஷபத்துலேயும் உண்டு. ஆனா அந்த அதுல வந்து ரொம்ப ரொமான்டிக் ரொமான்ஸ் ஜாஸ்தி இருக்கும், இல்ல அன்பு ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அன்பா பழகிறது இதெல்லாம் இருக்கும். அப்ப ஒரு ஸ்டேஜ் வரும், நம்ம திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. பெரும்பாலும் இவங்க கும்பராசி பெண்களை லவ் பண்றாங்க அப்படின்னா அந்த லவ் வந்து பெரும்பாலும் சக்சஸ் ஆவறது இல்லைங்க. அந்த லவ் வந்து பாத்தீங்கன்னா ஃபெயிலியர் நோக்கி போகுது. ஆனா அதையும் மீறி கும்பத்தை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வாழற நிறைய கடகராசி அன்பர்கள் இருக்க தான் செய்றாங்க. கடகராசி ஜென்ஸ் இருக்க தான் செய்றாங்க. பட் பியாண்ட் the திருமணம் அப்படின்றத பண்ணிக்கிறாங்க. பண்ணிக்கின பின்னாடி அப்படி போகுது லைஃப் வந்து பாருங்க, ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் ஹாப்பியாக தாங்க போவோம். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, நீங்கள் அஷ்டமத்தை கல்யாணம் பண்ணிக்கினாலும் சரி, யாரை கல்யாணம் பண்ணிக்கினாலும் சரி, கடைசி மூணு மாதம் ஹாப்பியாக போயிடும். ஏன்னா ஒரு தொண்ணூறு நாளாவது அந்த மோகம் அப்படின்றது இருக்க தான் செய்யும். போகுது, ஓகே, அடாடாடாடா உலகத்திலேயே அதிர்ஷ்டசாலி நான் தான்ப்பா, எப்படிப்பட்ட பொண்டாட்டி எனக்கு கிடைச்சிருக்கா, என்னை என்னம்மா பார்த்துக்கிறா அப்படின்னு இவங்க உருகி போவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு அறுபது நாள் கழிச்சு ஒரு படத்துல பார்ப்பாங்க பாருங்க, வெள்ளை வெள்ளையேல்னு பொண்ணு இருக்கும், ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சு குளிச்சுட்டு வந்த உடனே கண்ணங்கரேல்னு ஆயிடும். அந்த மாதிரி இவங்க கண்ணங்கரேல்னு அவங்களோட குணாதிசயத்தை காமிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பிள்ளை என்ன பண்ணும், ஒய்ஃபு நீ வந்து எனக்கு நீ மட்டும் போதும், எனக்கு கடகம் நான், எனக்கு எங்க அப்பா அம்மா சொந்தம் பந்தம் அத்தனை பேரும் வேணும். நான் ஒய்ஃபு அதெல்லாம் கிடையாது, உனக்கு சமைச்சு கொட்ட தான் என்னால் முடியும், உங்க அப்பாவுக்கு உங்க அம்மாவுக்கு உங்க அண்ணன் தம்பிக்கெல்லாம் சமைச்சு கொட்ட என்னால் முடியாது, தனி கொடுத்தன வை ஃபர்ஸ்ட். சரி, வேற வழி இல்லை, பொண்டாட்டி நான் வந்து ரொம்ப பாசமாக பழகிட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டு அப்பா அம்மா கிட்ட பேசி எல்லார்கிட்டையும் சொந்த பந்தத்துக்கிட்டலாம் பேசி நான் தனியாக போகிறோமா அழுது அழுவும் கடகம். கடகம் வந்து கடகராசி ஆண்கள் அழுவாங்க. அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா அழைய வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதிகம் சிரிக்கிற பொண்ணையும் அதிகம் அழற ஆணையும் அழறானே நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அந்த கருத்து வந்து தப்பா போயிடும் அப்படின்னு சொல்லலாம். கடகம் சின்ன சின்ன விஷயத்து கூட உங்களால் தாங்க முடியாது, கண்ணில் தண்ணி வச்சுடுவாங்க, கண் கலங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப அழுது அவங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாம் சொல்லி பிரிய முடியாம பிரிஞ்சு இந்த பிள்ளைய தனி கொடுத்துன்னு வைக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தனி கொடுத்துன வச்சு அவ என்ன பண்ணுவான், அடடா நம்ம புருஷன் வந்து சொல்ற பேச்சு கேட்டுட்டான், நம்மளை தனி கொடுத்த வச்சுட்டான். அவங்களும் வந்து பாருங்க ஒரு மூணு மாசம் ரொம்ப ஃப்ரீயா சந்தோஷமா வாழறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மூணு மாசம் வரைக்கும் பிள்ளையை பார்க்காம அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, தம் மகனை பார்க்கணும் அப்படின்னு பெத்த தாய்க்கும் தந்தைக்கும் இருக்கும் இல்லைங்களா. அதுவும் கடகம் ரொம்ப அப்பா அம்மா மேல அட்டாச்சா இருக்க ஒரு ஆண் மகனா இருப்பாங்க. அப்ப அவங்க அப்பாவும் அம்மாவும் வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வந்த வராங்க, வரும்போதே அந்த அம்மா மூஞ்சல் அடிக்க ஆரம்பிச்சிடும். என்ன உங்க அப்பா அம்மா வந்துட்டாங்க, வடிச்சு கொட்டுறதுக்கு தான் நான் என்ன ஆளா, வேலைக்காரியா உனக்கு, அப்படி இப்படின்னு கேட்க ஆரம்பிப்பாங்க. ஒரு ஒரு முறை அப்படி கேட்பாங்க. மிஞ்சி இவங்க பெத்தவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு வீட்டுல தங்கினாங்க அப்படின்னாலும் அவங்கள சரிவர கவனிக்காம இருக்கிறது. இவங்களுக்கு, அதாவது கடகராசி ஆண்களுக்கு எங்க அப்பா அம்மாவை கவனிக்கலையே அப்படின்ற ரொம்ப கஷ்டம் இருக்கும். அதையும் மீறி என்ன பண்றது, பொண்டாட்டி வேற வழி இல்லை, நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாய் செத்த புழுவா இருக்கிற மாதிரி என்னோட லைஃப் அமைஞ்சிருச்சே அப்படின்னு வருத்தத்தோட அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அம்மா அவங்க அப்பா இல்லை மருமகளுக்கு பிடிக்கலமா போலாம் அப்படின்னாலும் அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, அடடா இருங்க, நம்ம பையன் கூட ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போலாங்க அப்படின்ற மாதிரி ரெண்டாவது நாள் இருந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தலைவலி வருது, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு ஜுரம்னு போய் படுத்துக்கிறது. புரியுதுங்களா? போய் படுத்துப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாரு, இவரே சமைப்பாரு, இல்ல ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. உங்க அம்மா எப்ப போவாங்க? ரெண்டாவது நாளும் போயிடும். மூணாவது நாள் காலையில அவங்க அம்மா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க அம்மா எப்ப போவாங்க, உங்க அப்பா எப்ப போவாங்க, என்னத்துக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க? அவங்க அப்பா அம்மாவே கூட காசு கொடுத்து வாங்கி கொடுத்த வீடா இருக்கலாம். புரியுதுங்களா? என்னத்துக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய சண்டை. வேற வழி இல்லாம அம்மா இப்படி சொல்றாமா அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லும் போதே கண்ணு கலங்க பெத்த தாய் புரிஞ்சுன்னு அதை போயிடுவாங்க. சரி, இப்படி லைஃப் ஓடும். அதுக்கப்புறம் ப்ரெக்னென்ட் ஆவாங்க. அடடா என் பொண்டாட்டி ப்ரெக்னென்ட் ஆகிட்டா, இப்போ என் எனக்காக ஒரு குழந்தை வரப்போகுது, என் குழந்தைய நான் அப்படி பார்க்கணும், இப்படி பார்க்கணும், அப்படி வளர்க்கணும், இப்படி வளர்க்கணும்னு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே குழந்தை இப்படி வளர்க்கணும், அப்படி வளர்க்கணும், குழந்தைக்கு அந்த பொம்மை வாங்கணும், குழந்தைக்குன்னு ஒரு ரூம் ரெடி பண்ணுறது, ஒரு ஃப்ளாட் வாங்குறது, அந்த ரூமை இன்டீரியர் டெக்கர் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடகம் செய்வாங்க. குழந்தை பிறந்து குழந்தைங்க எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வயசு ஒன்பது வயசு வரைக்கும் குழந்தைங்க நல்லா தானே இருக்குது. எப்போ குழந்தைங்களுக்கு ஒரு பன்னெண்டு வயசு ஆகுதோ, பன்னெண்டு வயசுலேருந்து ஏறக்குறைய பதினெட்டு வயசு வரைக்கும் அடலசன்ட் ஏஜ் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்கும் அவங்களோட குழந்தைகள் அப்படின்றது ஒரு சேலஞ்சாக தான் இருக்கு இப்பத்திய காலகட்டம் இல்லைங்களா? அப்ப கடகம் நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் பிள்ளைங்க சேலஞ்சா வந்துடும். கடகத்துக்கு ரிஷபத்துக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் பிள்ளைங்களும் சேலஞ்சா தான் இருப்பாங்க. பிள்ளைங்களை ஓவர் கம், அவங்கள வந்து வளர்க்கறது, அவங்கள வந்து நல்லபடியா கொண்டு வர்றது அப்படின்றதும் கடகத்துக்கும் ரிஷபத்துக்கும் ஒரு பெரிய சுமையா தான் இருக்கும். சுமையா இருந்தாலும் சுகமான சுமையா தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க அவங்க பிள்ளைங்களை பாவிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, பிள்ளை வளருது, ஒரு ஒரு பதிமூணு வயசு பதினாலு வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. உங்க அப்பா எங்க, அவன் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாதவன், அவன் சொல்ற பேச்சை கேட்டு நீயும் உருப்படாம போயிடாத, அம்மா சொல்ற பேச்சை கேள் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஒரு இந்த இந்த வார்த்தையை கேட்டு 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 பையன் என்ன பண்ணுவான், ஒரு பதினேழு வயசு பதினெட்டு வயசு பையன், அப்பா ஏன்டா இப்படி பண்ற, பையனுக்கு சில சேரக்கூடாத நட்பு இருக்கலாம், ஒரு சேர தேவையில்லாத சவகாசம் இருக்கலாம், சில பல கெட்ட குணங்கள் வந்து வந்திருக்கலாம், இல்ல ஒரு அடிக்ட் ஆகலாம், ஒரு சிகரெட் பிடிக்கிற பையனை வச்சுக்கோங்களேன், அப்பா கேட்பார், ஏன்டா இப்படி சிகரெட் பிடிக்கிற, நாங்களே அப்படின்னு, நீ எல்லாம் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, நீ எல்லாம் என்னத்தை வாழ்ந்து என்னத்தை கிழிச்சிட்டு என்னத்தை எனக்கு சேர்த்து வச்சுட்டு போ உன் வேலையை பார்த்து அப்படின்ற மாதிரி பிள்ளைங்களும் பேசுவாங்க. ஸோ நாம் பார்த்த வரைக்குங்க பெரும்பாலான கடகத்துக்கு இப்படி தான் லைஃப் போகுது அப்படின்னு சொல்ல ஆல்மோஸ்ட் ஆல் கிடையாது, இல்லை எக்ஸப்ஷன்ஸ் கண்டிப்பாக இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ மனைவினால் வதைக்கப்படுகிறார்கள் கடகம் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவங்களுக்கு ஹாப்பினஸ் என்ன, தன்னோட குடும்பம், தான் பிறந்த குடும்பம், தன்னோட தந்தை, தாய், மாமா, மாமி, சொந்தம், அக்கா, தம்பி, அண்ணன் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மனசுக்கு நிறைவா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இப்ப நீங்க சொன்னது எல்லாமே கரெக்டு. இப்ப கடகம் வந்து பாருங்க, இந்த மாதிரியெல்லாம் விஷயத்தினால ஓஞ்சு போயிடுவாங்களா? கிடையாதுங்க. கடகத்துக்கு எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நெட்வொர்க் ரொம்ப பெருசு. எல்லார் கூடயும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு நட்பு. நான் முன்னமே சொன்ன பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் they will travel with those peoples. யார் கூட அவங்க பழகுனாலும் அவங்க கூட கடைசி வரைக்கும் டிராவல் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நாலு பேருக்கு ஹெல்ப் பண்றது, நாலு பேர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது, இந்த சமூக சேவையில இருக்கிறது, என்ஜிஓஸு, இந்த மாதிரி உதவும் நிறைய விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி மற்றவங்களுக்கு உதவுறது, சேவை செய்யறது, இதெல்லாம் இன்பில்ட்டாவே கடகத்துக்கு உண்டு. காரணம் என்னன்னா நிம்மதியை தேடுவாங்க. பொதுவா அவங்க வந்து ஒரு இது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு சேவை செய்வதன் மூலியமா இறைவனை காண்போம் அப்படின்ற ஒரு வாசகம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த வாசகம் கடகத்துக்கு ரொம்ப மைண்ட்ல வந்து ஸ்ட்ராங்கா ஃபிக்ஸ் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம கடவுளை கோயில் கோயில் கோயில்னு சுத்தத்தை விட நான் நாலு பேருக்கு இல்லாதப்பட்டவங்களுக்கு எது வந்து அவங்களுக்கு ரொம்ப அத்தியாவசியமான விஷயங்கள் இருக்கும் அது நான் செய்யறேன். அப்ப நான் கடவுளை இங்க கா பாக்குறேன், அந்த ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், அந்த வார்த்தைக்கு ஏத்த மாதிரி இவங்க பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, எதிர்பார்ப்புகள் இவங்களுக்கு உடல் ரீதியான உபாதைகள் ஏதாவது இருக்குமா அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்கும். மனசு வந்து ஸ்திரமா இருக்காது, மனசு கஷ்டப்பட்டுட்டே இருக்கும். கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து ஒரு சைக்கிக் இல்னஸ், சைக்காட்ரிக் இல்னஸ் மாதிரி போயிடும். ஸோ மைண்டு வந்து பெருசாக வந்து இவங்களுக்கு ஹாப்பியாக இருக்கிறது இல்லை, மனசு ஹாப்பியாக இருக்காதனால அவங்களுக்கு உடல் ரீதியான உபாதைகள் அப்படின்றது வர்றது உண்டுங்க. பெரும்பாலும் இவங்க ஆப்போசிட் பார்ட்னர்ஸை தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ உண்மையான அன்பு வச்சு ஏமாந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளான டைரக்ஷன் என்ன அப்படின்னா நார்த் ரொம்ப ஃபேவரபிளான டைரக்ஷன் இருக்குங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sky blue, white, ocean blue, light pink இதெல்லாம் ரொம்ப ஃபேவரபிளான கலர்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடகத்தினோட கடகத்தை பற்றி ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லலாம்? அன்பை எதிர்பார்த்து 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 இலவு காத்த கிளி போல இவங்க வாழ்க்கை அமையும்னு சொல்லலாம். இலவு காத்த கிளினோட கதை உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். ஒரு கிளி என்ன பண்ணுச்சா, ஒரு காட்டுல ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா பஞ்சம், தண்ணியே இல்லை, தண்ணி இல்லாம ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மரங்கள் எல்லாம் வாடி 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 போச்சாம். இலவம் பஞ்சு மரத்துக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளி கூட்டம் வந்துச்சான். அங்க பெரிய நிறைய காய்கள் இருக்கிறத ஒரு கிளி பார்த்துருக்கு. கிளி பார்த்துட்டு ஆஹ் இந்த இடத்துலயே தங்கலாம் அப்படின்னு இந்த கிளி கேட்குது. ஆனா மற்ற கிளிகள்லாம் என்ன சொல்றாங்க, வேண்டாம் வேண்டாம், இந்த காட்டுலயே வந்து தண்ணி இல்லை, வறட்சி ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால நம்ம நீர்நிலை நல்லா இருக்கிற சோலைகளுக்கு போகலாம் அப்படின்றாங்க. ஆனா இந்த கிளிக்கு மட்டும் மனசே வரல. இவ்வளோ நாள் நம்ம சின்ன வயசுல இருந்து இந்த காட்டுலயே இருந்திருக்கோம், இந்த காட்டை விட்டு எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலவம்பஞ்சி மரத்தை பார்த்துருக்கு, இவ்வளோ பெரிய காய்கள் இருக்கே, இது பழுத்து அந்த பழுத்து சாப்பிட்டுட்டு நம்ம உயிர் வாழலாம், அவங்கன்னா போனா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்திலேயே காத்துன்னு இருந்துச்சான். அந்த காய் வந்து பழுக்கணும் பழுக்கணும் பழுக்கணும்னு. இலவம்பஞ்சி காய் வந்து பழுக்குமா? வெடிக்க தானே செய்யும். அது வெடிச்சிச்சு. அப்புறம் தான் ஐயோ நம்ம இவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டோமே, இதுக்காக காத்திருந்தோமே அப்படின்னு மனம் வருந்தி செத்துச்சான். இதுதான் இலவு காத்த கிளி கதை. அந்த மாதிரி கடகம் அன்பு, ஃபேமிலி, ஒய்ஃப்னோட ஒரு பாசம் கிடைக்கணும், குழந்தைங்களோட பாசம் கிடை பாசம் கிடைக்கணும், அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. பாசம் வேணுமா? நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க, அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? நல்லா சம்பாதிங்க, வாழ்க்கையில சாதனை பண்ணுங்க, நாலு பேருக்கு உங்களோட வருமானத்துல ஒரு பகுதி கொடுங்க, அவங்க சந்தோஷப்படுறாங்க பார்த்தீங்களா, அதுல ஒரு பேர ஆனந்தம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள்.